வேலை வந்து விரட்டுதம்மா உன் தனைய அள்ளி அள்ளி.
சோழக்குயல் பாடுதம்மா சொந்தங்களை சொல்லி சொல்லி வேலை வந்து விரட்டுதம்மா நெஞ்சு அள்ளி அள்ளி. முடிஞ்சதன்னா தெருமந்த வைகாசி,
சித்திர முடிந்ததண்ணா தெருமந்த வைகாசி.
சித்திர முடிஞ்சதன்னா தெருமந்த வைகாசி. அந்த நேரம் தெரியும் அடி மச்சானோட கைராசி. காத்திருக்கு ராப்பகலா எப்ப வரும் வைகாசி.
சோறு கொண்டு போற பிள்ளை அந்த சிம்மாடு இறக்கி. சோறு தண்ணி சாப்பிடணும் கொஞ்சம் ஊட்டி விடு எனக்கு. சோறு கொண்டு போற பிள்ளை அந்த சிம்மாடை இறக்கி.
ஆசைப்பட்டு நேசப்பட்டு ஊர் முழுக்க பேசப்பட்டு வாங்கி தந்த கூறப்பட்டு வாடி புள்ள வாசல் விட்டு. ஆசைப்பட்டு நேசப்பட்டு ஊர் முழுக்க பேசப்பட்டு வாங்கி தந்த கூறப்பட்டு வாடி புள்ள வாசல் விட்டு. சித்திர முடிஞ்சதன்னா தெருமந்த வைகாசி. அந்த நேரம் தெரியும் அடி மச்சனோட கைராசி. காத்திருக்கே ராப்பகலா எப்ப வரும் வைகாசி.
சோறு கொண்டு போற பிள்ளை அந்த சிம்மாடு இறக்கி.
புறப்படு போகலாம் வாடி கண்ணு.
அத்தா, அத்தா, நான் எதை நினைத்து வருத்தப்படுவது என்று தெரியாமல் விழிக்கின்றேனே. நம்முடைய மகள் நல்ல தங்காவுக்கு நல்லதொரு மாப்பிளை பார்த்து தேர்ந்தெடுத்து திருமணம் செய்து வைத்து கண்குளிர பார்க்க வேண்டும் என்று கனவு கண்டிருந்தது. அனைத்தும் என் கனவெல்லாம் பகல் கனவாகி போய்விட்டது. இந்த பாவி நான் பெண்ணாக பிறந்தது போதாதா? என் பாவி வயிற்றிலே பிறந்து அவள் நல்ல முறையிலே வாழ வேண்டும் என்று கனவு கண்டிருந்தேன். ஆனால் மகளுக்கு முன்பதாகி மகனுக்கு முடிந்து விட்டது திருமணம். மனைவி வந்த உடனே பாசத்தை மறந்து விடுவானா, தங்கைய மறந்து விடுவானா என்று மன வருத்தத்தோடு நான் இருக்கிறேன்.
கண்ணே இந்திராணி, கண்ணை இருக்க காலை மலையேறக்கூடாது என்று சொல்லியும் சத்தியம் செய்து கொடுத்து விட்டேன் அப்பா. அந்த சத்தியத்திற்காக அந்த பெண்ணை மணந்தால் மணப்பேன், இல்லை என்றால் நான் செத்துடுவேன்னு சொல்லிட்டார். தங்க விருப்பப்பட்டா உன் கல்யாணம் நடக்கும்னு சொன்னேன்.
ஏ சின்ன கூப்பிடுறாரு அம்மா.
அந்த கல்யாண காட்சி பார்க்கும் பொழுது பாதி உயிரை போச்சு.
கூப்பிடுதா?
மகளுடைய எதிர்காலம் எப்படி இருக்குமோ, வந்திருக்கிறவ நல்லவளா தீயவளான்னு தெரியல. அவரவர் மனசுல என்ன இருக்குதுன்னு யாராலையோ எடை போட முடியாது. அப்படி தெரிஞ்சா வாழ்க்கை வாழ முடியாதம்மா. அதை பார்க்க முடியாது. ஐயோ, கண்ணே, எந்திராணி, என் மார்படைக்கிறது, என் நெஞ்சு வலிக்கிறது.
என்ன ஆச்சு அத்தா? இறைவா, இறைவா, அத்தா, என்ன ஆச்சு அத்தா? அத்தா, அத்தா, என்னை விட்டு போயிட்டீங்களே அத்தா, என்னை விட்டு போக உங்களுக்கு எப்படி அத்தா மனம் வந்தது? இருவரும் பேசிக் கொண்டிருக்கும் நேரத்திலே உயிர் விட்டு விட்டாயே. உங்களை விட்டு பிரியும் காலம் வந்து விட்டதா எனக்கு? இந்த பாவி என்ன பாவத்தை பெற்றேன் என்று தெரியவில்லையே. பொட்டிழந்து பூவிழந்து பூத்து மண்ணில் இழந்து இந்த பாவி நான் விதை கோலத்தோடு வெள்ளை சாலை அணிந்து மூளையிலே முக்காடிட்டு நான் அமர வேண்டுமா? இதற்குத்தான் இந்த பாவி என்ன மனப்படுத்திக் கொண்டு வந்தீர்களா? அத்தா, அத்தா, ஆண்டவா, என்ன சோதனை அம்மா.
அண்ணா வேணுமா? வேஸ்ட் ஏத்தர சொல்லலாம். வேஸ்ட்
அத்தா, பொட்டிழந்து வாழ வேண்டும் என்று பிரம்மன் தலையில எழுதி விட்டானா? ஏற்று எதிர் ஏற்று மாற்ற முடியுமா இறைவா? இந்த பாவி நான் பெண்ணாக பிறந்து அவதிப்பட வேண்டுமா அத்தா? இறைவா, உள் மாளிகையில் எத்தனையோ மணி விளக்கி தலைவாவுள் காலடியில் என் நம்பிக்கையின் ஒளி விளக்கு, நம்பிக்கையில் ஒளி விளக்கு. ஆண்டவனே, உன் பாதங்களை நான் கண்ணீரால் நீராட்டினே. இந்த ஓர் உயிரை நீ வாழ வைக்க இன்னும் உன்னிடம் கையேந்தினே முருகையா.
முருகையா.
ஆண்டவனே, உன் பாதங்களை நான் கண்ணீரால் நீராட்டினேன். இந்த ஓர் உயிரை நீ வாழ வைக்க இன்னும் உன்னிடம் கையேந்தினே முருகையா.
முருகையா.
அத்தா, பன்னிரண்டு கண்களிலும் பன்னிரண்டு மலர்ந்தாலும், பன்னிரண்டு கண்களிலும் பன்னிரண்டு மலர்ந்தாலும் எண்ணிரண்டு கண்களிலும் இன்ப ஒளி வீசாதோ.
எண்ணிரண்டு கண்களிலே இன்ப ஒளி உண்டாகும்.
பன்னிரண்டு கண்களிலும் ஒன்னிரண்டு மலர்ந்தாலும் எண்ணிரண்டு கண்களிலும் இன்ப ஒளி வீசாதோ. உள்ளமது உள்ளவரை அள்ளி தரும் நல்லவரை,
உள்ளமது உள்ளவரை அள்ளித்தரு நல்லவரை,
உள்ளமது உள்ளவரை அள்ளி தரும் நல்லவரை, பெண்ணுலகம் வா என்றால் மண்ணுலகம் என்னாகும். ஆண்டவனே உன் பாதங்களை நான்
பாதங்களை நான் கண்ணீரில் நீராடினே.
அத்தா.
ஓர் உயிரை நீ வாழ வைக்க இன்று உன்னிடம் கையேந்தினே முருகையா.
மேகங்கள் கண்கலகும் மின்னல் வந்து துடி துடிக்கும், மேகங்கள் கண்கலகும் மின்னல் வந்து துடி துடிக்கும். பானகமே உருகாதோ வள்ளல் முகம் பாராமல்,
வானகமே உருகாதோ வள்ளல் முகம் பாராமல்,
வானகமே உருகாதோ வள்ளல் முகம் பாராமல். இன்னும் மனம் இறகலையோ எனது நிலை புரியலையோ,
இன்னும் மனம் இறங்கலையோ எனது நிலை புரியலையோ.
இன்னும் மனம் இறகலையோ எனது நிலை புரியலையோ. மண்ணுல மன்னன் உயிர் போகாமல் இறைவாணி ஆணையிடு, இறைவாணி ஆணையிடு, ஆணையிடு. இறைவா இறைவா இறைவா.
ஆண்டவனே உன் பாதங்களை நான் கண்ணீரால் நீராட்டினேன். இந்த ஓர் உயிரை நீ வாழ வைக்க இன்னும் உன்னிடம் கையே
கையேந்தினேன் முருகையா.
முருகை ஆ
ஐயோ அத்தா, என் மகனை நான் அழைக்க வேண்டும். ஐயோ அப்பா, ஐயோ அப்பா, அப்பா எழுதுங்களப்பா, எங்களோட பேசுங்களப்பா.
மகளே மகளே
அப்பா, என்னை விட்டு பிரிந்து சென்று விட்டீர்களே தந்தையே. அப்பா, உன்னுடைய மகள் கத்துகின்றேன் கதறுகின்றேன், உன்னுடைய செவிக்கு கேட்கவில்லையா முனுசாமி? அப்பா, எங்களை விட்டு பிரிஞ்சு போயிட்டீங்களே அப்பா. அப்பா,
மகளே.
எங்களை பாச வளர்த்த தந்தையே முனுசாமி அப்பா, நீங்கள் இல்லாத உலகத்தில் நீங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகளோ உனது பேரை குழந்தைகளோ உனது சொந்த பந்தங்களோ உங்களே நினைச்சுக்கிட்டு நாங்க வாழ்றோமேப்பா. நீங்க பிறந்த மூன்று வருட காலமாக உங்களுடைய குரலை கேட்க முடியாமல், உங்களுடைய முகத்தை பார்க்க முடியாமல் இந்த உலகத்துல நாங்க வாழ்ந்துகிட்டு வரோமே அப்பா. அப்பா, அப்பா, கத்தடிச்சா நோகு முன்னே பொத்தி பொத்தி வளர்த்தீங்க அப்பா. முனுசாமி அப்பா, எழுதுங்கப்பா. நான் கத்துறது உங்க காதுக்கு கேட்கலையப்பா.
காத்தடிச்சானோகு முன்னே பொத்தி பொத்தி வளர்த்தீங்க.
கத்தடிச்சா நோகு முன்னே பொத்தி பொத்தி வளர்த்தீங்க. கருப்பசாமி கண்ணு குத்து மண்ணு சோறுத்தி வளர்த்தீங்க. ஊரு கண்ணு பட்டுடு முன்னே சுத்தி சுத்தி போட்டீங்க. கையாலாகாத பிள்ளைய பெத்தி கண்ணீரை விட்டீங்க. அடுத்த ஒரு ஜென்மத்தில நான் உன் பிள்ளைய பொறக்கணும், உங்கிட்ட பட்ட கடனை நான் வந்து அடைக்கணும். அப்பா எழுதுறங்கப்பா.
காத்தடிச்சானோகு முன்னே பொத்தி பொத்தி வளர்த்தீங்க. கருப்பு சாமி கண்ணை குத்திடு முன்னே சோறூட்டி வளர்த்தீங்க.
அப்பா காத்தடிச்சா நோகுமுன்னு பொத்தி பொத்தி வளர்த்தீங்க. கருப்பசாமி கண்ண குத்து மண்ணு சோறூட்டி வளர்த்தீங்க. ஊரு கண்ணு பட்டிடு முன்னே சுத்தி சுத்தி போட்டீங்க. கையால் அகல பிள்ளைய பெத்து கண்ணீரை விட்டீங்க. அடுத்த ஒரு ஜென்மத்தில நான் உன் பிள்ளைய பொறக்கணும். உன்கிட்ட பட்ட கடனை நான் வந்து அடைக்கணும். அப்பா முனுசாமி அப்பா, எங்களை விட்டுட்டு போயிட்டீங்களே அப்பா. நான் பிறந்த செய்தியத்தான் ஊரை குட்டி சொன்னீங்க.
நான் பிறந்த செடியத்தான் ஊரை குட்டி சொன்னீங்க.
நான் பிறந்த செய்தியத்தான் ஊரை குட்டி சொன்னீங்க. காது குத்தினா வழுக்கு முன்னே கண்ணரண்ட மூட நீங்க. கறி குழம்பு பிடிக்கும் முன்னே கடை வாங்கி செஞ்சீங்க. கடங்காரனா பிறந்த என்ன பார்த்து பார்த்து நொந்தீங்க. அடுத்த ஒரு ஜென்மத்தில நான் உன் பிள்ளைய பொறக்கணும். உன்கிட்ட பட்ட கடனை நான் வந்து அடைக்கணும். அப்பா
காத்தடிச்சா நோகு முன்னே பொத்தி பொத்தி வளர்த்தீங்க. கருப்பு சாமி கண்ணை குத்திடு முன்னே சோறூட்டி வளர்த்தீங்க.
அம்மா, தந்தை நம்மளை விட்டு பிரிந்து சென்று விட்டாரு அம்மா.
அத்தா, உன்னுடைய மகள் நல்ல தங்க அழைக்கின்றால் கண்பிடித்து பாரு. மகளே மகளே என்று அன்போடும் பண்போடும் பேசி நான் எங்கெங்க இருக்கீங்க, எங்க போறீங்க? அத்தா அத்தா அத்தா,
ஐயோ அம்மா, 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 தாயே.
மகனே ராஜா, நான் எதடா நினைப்பது, எதை நினைத்து மன வருத்தப்படுவது? மகளுக்கு திருமணம் நடக்கவில்லையே என்று மன வருத்தத்தோடு மாரடைப்பால் இருந்து விட்டாரடா, மாரடைப்பால் இருந்து விட்டாருடைய தந்தை. என்ன செய்வது? விதி யாரை விட்டதப்பா, யாரை விட்டது?
அம்மா, நான் என்னம்மா செய்வேன் தாயே? தந்தை பிரிந்து விட்டாரே அம்மா. இனிமேல் தந்தை முகத்தை நான் பார்க்க முடியாத பாவியாகி விட்டேனே. ஐயோ இறைவா, அப்பா என்ற மூன்றையத்தை நான் அடக்க முடியாத பாவியாகி விட்டேனே அப்பா. இனிமேல் உன் முகத்தை நான் பார்க்க முடியாதா தந்தையே?
ராஜா,
அப்பா, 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 உன் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம்? அப்பா உன் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய் பாசம்?
மகனே
அப்பா என்னை பாருங்கள் அப்பா.
ராஜா,
அப்பவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம்,
நல்ல தம்பி,
அப்பவும் தேகத்தை மிஞ்சிடுமா தாய் பாசம்.
அப்பா உன் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம்? அப்பா உன் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய் பாசம்? ஓடும் ரத்தம் நாடி நரம்பெல்லாம் உன் வாசம். உன் வேர்வை துளிதம்மா நான் படிக்கும் இதிகாசம். உன்னை போல பூமி இல்ல, உன்னை போல சாமி இல்ல. சொல்ல வார்த்தை ஏதும் இல்லவோ, சொல்ல விட வேதம் இல்ல. கண்டிக்க உன்னோட பாசத்துக்கு முன்னே கடவுளும் கூட நிகரில்லை அப்பா.
அப்பா
அத்தா, என்னகு
அருமை அப்பா,
மகனே ராஜா, ராஜா, எங்களா விட்டு போக உங்களுக்கு எப்படி ஐயா மனம் வந்தது? பாவி எவன் உன்னை அழைத்து விட்டானா?
வறுமைய கண்டதில்லை நான், வாடி மனம் நின்னதில்லை. எதையுமே தனக்கு என்று அப்பா,
மகனே ராஜா,
வறுமைய கண்டதில்லை, வாடி மன நின்னதில்லை, எதையுமே தனக்கு என்று நீ இதுவரை எண்ணதில்லை.
சொத்து சுகம் வந்ததில்லை, ஒரு சொந்தம் மல்லி தந்ததில்லை, எதையுமே தனக்கு என்று யாரையுமே நின்றதில்லை. உழைச்சி உழைச்சி நீ ஓடானே, எழுதே படிக்க நான் ஏடானே. அம்மா
ராஜா,
உழைச்சி உழைச்சி நீ ஓடானே, நான் எழுத படிக்க நீ ஏடானே.
உழைச்சி உழைச்சி நீ ஓடானே, எழுதே படிக்க நான் ஏடானே. அல்லும் பகலும் துயர கடலில் நீராடி என்ன ஆலமரமாலாக்கிட்டே போராடி.
அல்லு பகலுமே துன்பக்கடலுல நீராடி, ஆலமரம் போல ஆளாக்கினே போராடி.
அல்லும் பகலும் துயர கடலில் நீராடி என்ன ஆலமரமாலாக்கிட்டே போராடி. அம்மா
அப்பா அருமை அப்பா முனுசாமி அப்பா.
அப்பா நீ மந்திரமா பாடுபட்ட எந்திரமா, நம்பிக்கையா நீ இருந்து நான் வளர்ந்த கோபுரமா.
அப்பா நீ மந்திரம்மா, பாடுபடு எந்திரம்மா, நம்பிக்கையா நீ வளர்த்த நான் வணங்கும் கோபுரம்மா.
ஓயாத சத்திரமா கண்ணிமை போல் பத்திரமா, என்ன பாதுகாத்து நீ வளர்த்தே வாங்க நான் சொல்லணுமா. தோளில் சாய்த்தென்ன சீராட்டினா துவண்டு விழும்போது தாலாட்டி,
தோளில் சாய்த்தன சீராட்டி நான் துவண்டி விழும்போது தாளாட்டி.
தோளில் சாய்த்தென்ன சீராட்டினா துவண்டு விழும்போது தாலாட்டி, என்ன வளர்த்தே உன் பாசம் தான் மாறாது, ஏழு ஜென்மத்திலும் நான் பட்ட கடன் தான் தீராது.
என்ன வளர்த்த உன் பாசந்தான் மாறாது, ஏழு ஜென்மத்திலுமே பட்ட கடன் தான் தீராது.
என்ன வளர்த்தே உன் பாசம் தான் மாறாது, ஏழு ஜென்மத்திலும் நான் பட்ட கடன் தான் தீராது.
அப்பா முனுசாமி அப்பா.
அம்மா, இனிமேல் தந்தை முகத்தை நான் பார்க்க முடியாதா தாயே? அம்மா அம்மா
ராஜா, மகனே, நல்ல தம்பி, உன் தந்தை இறந்து விட்டாரடா.
அம்மா.
உன் தங்கைக்கு பிறகு உன் தங்கை இருக்கின்றாள். தந்தைக்கு பிறகு நல்ல ஒரு தம்பியாகவும் நல்ல ஒரு தங்கையாகவும் நாட்டு மக்கள் போற்ற வேண்டும். அதை போன்று உன்னுடைய தங்கை எப்போது தாய் வீட்டுக்கு வரும்போதெல்லாம் நீ இல்லைன்னு சொல்லாம ஊர் உலகத்தை பார்த்து உங்களை பார்த்து நடக்க வேண்டும். எப்படி என்றால், பிறந்த பெண்ணு தாய் வீட்டுக்கு தேடி வரும்போதெல்லாம் இல்லைன்னு சொல்லாம நீ வாரி வாரி கொடுக்க வேண்டும்.
அப்படியாகட்டும் அம்மா,
நல்ல ஒரு தம்பியாய் இருந்து நல்ல தங்காவுக்கு நல்ல ஒரு அண்ணனாக இருந்து சீர்வர செய்ய வேண்டும். உன் தந்தை இருந்து விட்டார்.
அப்படியாகட்டும் தாயே.
உன் தங்கையை உன்னிடத்தில் நான் ஒப்படைக்கிறேன் ராஜா. நல்ல முறையில் பார்த்துக் கொள்ள வேண்டும்.
தங்கா, நல்ல தங்கா.
அப்பா, அத பாருடா, உன்னுடைய தந்தை என்னை பாபா என்று அழைக்கின்றாய். உன் தந்தை சென்ற இடத்துக்கே நான் சென்று விடுகிறேன்.
அம்மா தாயே, ஐயோ அம்மா. தங்கா, கண்ணி இருக்க காலை மனையிடக்கூடாது என்று உரைப்பார்களே.
அண்ணா
நான் முன்பே திருமணம் செய்ததால் உனக்கு திருமணம் செய்யாததால் தந்தை மாண்டு விட்டாரே தங்கா.
அண்ணா
அன்னை என்ன உரைத்தார்கள்? இந்த உலகத்திலே எப்படிப்பட்ட சீர்வரிசை யாருமே செய்திருக்க கூடாது. அப்படிப்பட்ட சீர்வரிசை செய்து அழகான மாப்பிள்ளை பார்த்து திருமணம் செய்து வைக்க வேண்டும் மகனே என்று உரைத்தார்களே அம்மா.
அண்ணா
நல்ல தம்பியாக இருந்த நீ நல்ல அண்ணனாக இருந்து உனது தங்கைக்கு திருமணம் செய்து வைடா மகனே என்று உரைத்து விட்டார்களே தங்கா.
அண்ணா
கவலைப்படாதம்மா, நான் தான் தவறு செய்து விட்டேன் அம்மா, நான் தான் தவறு செய்து விட்டேன் தங்கா.
கவலைப்படாதே தங்கா.
அண்ணா,
தாயும் தந்தையும் நான் கொன்று விட்டேனே. நான் செய்த தவறால் தாயும் தந்தையும் இறந்து விட்டார்களே அம்மா. தாயின் தந்தை முகத்தை பார்க்க முடியாத பாவியாகி விட்டேனே. இனிமேல் இருவர் முகத்தையே பார்க்க முடியாதா தங்கா?
அண்ணா,
அம்மா தங்கா, கவலைப்படாதே. உனது அண்ணன் நான் இருக்கின்றேன் தங்கா. தங்கா, சும்மாட்டு தலைமையில தண்ணி கூட தான் இருக்கும்.
அண்ணா.